ஹே chinnaponnu road மேல முட்டை பரோட்டா நீ வாங்கி கொள்ள தட்டு தரட்டா.
ஹே அம்மா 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 அம்மா, ஹே அம்மா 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 அம்மா.
ஹே எம்மோ எம்மோ எம்ம எம்மோ எம்மோ. ஆ ஏ வசந்தி, நான் என்ன பாட்டு பாடின்னு இருக்கேன், நீ என்ன பாட்டு எடுத்தாந்து சொல்லுகிற?
<laughs> ரெண்டும் ஒரே பாட்டு தானே chinnaponnu, நான் பாதியிலேருந்து பாடுறேன்.
அடிப்பாவி, ரெண்டும் ஒரே பாட்டா? சீ பே அப்படி.
சரி சரி, அதை விட்டுரு chinnaponnu, எப்போ கடைக்கு வேலை சேர்ந்தேன்?
என்ன, நான் போய் ஒரு கடையில வேலை செய்யறதா? நான் தான் இந்த கடைக்கே முதலாளி.
ஓ அப்படியா chinnaponnu?
எம்மா எம்மா.
என்னடா மாணிக்கம் வந்துட்டியா?
எம்மா, என்னை இட்டுன்னு போவேன், நீ பள்ளிக்கூடத்துக்கு வருவீன்னு பார்த்தா நீ என்ன இங்க நின்னுட்டு கிடக்க?
இல்லடா மாணிக்கம், நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு தான் இருந்தேன். இங்க பாரு, chinnaponnu புதுசா கடை போட்டிருக்கா, அதான் இங்க நின்று பேசிட்டு கிடந்தேன்.
புதுசா கடையா? எங்க கொஞ்சம் நவரு பாப்போம். ஐயோ, எனக்கு பிடிச்ச பரோட்டா. ம், நல்லா சால்னா வாசனை தூக்குது.
ஆமாண்டா சோடா புட்டி, நம்ம கடை பரோட்டா மாதிரி எங்க போனாலும் தேடி பார்த்தாலும் கிடைக்கவே கிடையாது. அதுவும் இந்த சால்னாலாம் சொல்லவே வேணாம். நீ வேணாம் வேணான்னு சொன்னாலும் நாக்குக்கு ருசியா இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாரு.
எம்மா எம்மா, எனக்கு பரோட்டா வாங்கி கொடுமா ப்ளீஸ்மா. எனக்கு பரோட்டா சாப்பிடணும் போல இருக்குது. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, எனக்கு பரோட்டா வாங்கி கொடுமா.
டேய், இங்கே என்ன சாப்பிட போற? இங்க பாரு, உட்காரத்துக்குனா இடமே இல்லை சுத்தமா. வா, இதை விட வேற கடை போய் எங்கன்னா பார்ப்போம். அங்கே உட்காரத்துக்கு சேர் டேபிள்லாம் இருக்கும், அங்கே உட்காந்து சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்க பாரு, ரோட்ல ஒண்ணுமே கிடையாது, நின்னுக்குன்னு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன்.
என்ன வசதி, குழந்தை தான் ஆசைப்பட்டு கேக்குது இல்ல, வாங்கி கொடுக்க வேண்டியதானே? அங்க என்ன காதுல வச்சு ஊதுற? ரெண்டு பரோட்டா வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவ?
எம்மா எம்மா, ஆமாம்மா ப்ளீஸ்மா, எனக்கு ரெண்டே ரெண்டு பரோட்டா மட்டும் வாங்கி கொடுமா, சாப்பிட்டுட்டு போயிடலாம். இந்த சால்னா வாசனை மூக்க தொலைக்குது.
ம், சொன்னா என்ன, நீ என்ன கேட்கவா போற? எங்கன்னா நின்னுக்குனே தின்னு.
என்னடா தம்பி, பரோட்டா எத்தனை வேணும்? எத்தனை சாப்பிட போற? ரெண்டு வேணுமா, நாலு வேணுமா, எட்டு வேணுமா?
சின்ன பொண்ணக்கா, எனக்கு ரெண்டு பரோட்டா கொடுங்க, ரெண்டே ரெண்டு போதும். வேணும்னா நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன்.
சரிடா, ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஏன் உங்க அம்மாவுக்கு வேணாமா?
இல்ல இல்ல, எனக்கு வேணாம், அவனுக்கு மட்டும் ரெண்டு பரோட்டா குடி சின்ன பொண்ணு. சீ, நீ செய்யற பரோட்டா குழம்புக்கு நானும் வாங்கி சாப்பிடணுமா? இவனுக்கு ஏதோ தெரியல உன் கடையை பத்தி. இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டா இதுக்கப்புறம் உன் கடைக்கே வரமாட்டான் பாரு.
யோ நெட்ட நெட்ட, சீக்கிரம் வாயா. என்ன சின்ன பொண்ணு கூப்பிட்டியா? யோ ஆமாயா, நெட்ட கொட்டை, சீக்கிரமா அங்க இருந்து விளக்குமாறு எடுத்துட்டு வா. ஏண்டி இங்க எந்த விளக்குமாறும் கிடையாது. யோ அங்க எதுவும் இல்லைன்னா போய் பாத்ரூம்ல பாரு, அங்க ஒரு விளக்குமாறு இருக்கும், சீக்கிரம் எடுத்துட்டு ஓடியா.
ஆ சரி, இதோ வாரேன்.
என்னம்மா இவங்க விளக்கு மர கக்கூஸ்ல இருந்து எடுத்துட்டு வராங்க?
எங்கேயாச்சும் கீழே கீழே பெருக்கிறதா இருக்கும், இரு கொஞ்சம் பாப்போம். சொன்னா கேட்டா தானே நீ.
ஏண்டி சின்ன பொண்ணு, இந்தா இதுவா பாரு.
ஆமா இதே தான் நான் கேட்டது, இந்த விளக்குமாறு தான். சரியா நெட்ட, சீக்கிரமா ரெண்டு பரோட்டா போட்டு கொடு.
ஏடி கூமுட்டை, எனக்கு தான் பரோட்டாவே போட தெரியாதுல்லடி.
ஐயோ எனக்கு மட்டும் என்ன போடவா தெரியும்? நல்லா இப்போ சப்பாத்தி பேசுற மாரி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு அடை தட்டுற மாரி ரெண்டு தட்டு தட்டி அப்படியே அடுப்புல போடு. அதை எடுத்து நான் எடுத்துமே கொடுக்குறேன். பரோட்டானா அவங்களும் சாப்பிடுவாங்க.
அடி பாவி, தெரியாத கடையை போட்டு என்ன பலி கடை வாக்குறாளே.
ஓ, இவர் தான் பரோட்டா மாஸ்டரா? ஆளை பார்க்க சும்மா சூப்பரா இருக்காது. சீக்கிரம் சீக்கிரம் அங்கிள் பரோட்டா போடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
தம்பி செத்த நேரம் இரு, அங்கிள் உனக்கு ரெண்டு பரோட்டா சூப்பரா சூடா போட்டு கொடுத்துட்றேன். ஏ குந்தாணி, வாயை பொழந்துட்டியா நின்னுட்டு கிடக்க, இந்தா எடுத்துன்னு போய் குடு.
ம், இந்த மனுஷனுக்கு ரொம்ப தான் திமிரு. குந்தாணி நம்ம குந்தாணி. இந்தாடா சோடா புட்டி, ரெண்டு பரோட்டா போதுமா இல்லை வேற ஏதாச்சும் வேணுமா?
என்ன வேற என்னென்ன வேணுமா? வேற என்னெல்லாம் உங்க கடையில இருக்கு?
இங்க பாருப்பா தம்பி, எங்க கடையில ஆம்லேட் இருக்குது, ஆஃப் ஆயில் இருக்குது, ஆம்லேட் பொடி மாஸ்க்குது. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நாங்க ஊத்தி தந்துடுறோம்.
அப்படியா?
அம்மா அம்மா உங்க கடையில ஆம்லேட் ஆஃப் ஆயிலா இருக்குதா? ப்ளீஸ்மா எனக்கு ஒரு ஆஃப் ஆயில் வாங்கி கொடுத்துருங்கம்மா.
என்னடா புது புது பேரா இருக்கு? என்ன ஆஃப் ஆயில்? ஆம்லேட் தெரியும், அது என்ன ஆஃப் ஆயில்?
அங்க பாரு வசந்தி, ஆம்லேட்னா முட்டையை உடச்சி ஊற்றி வெங்காயத்தை போட்டு அப்படியே நல்லா கல கலன்னு கலக்கி ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டால் அது ஆம்லேட்டு. இதுவே ஆஃப் ஆயில்னா ஒரு முட்டையை உடச்சி அப்படியே ஊற்றி அதுக்கு மேலே மிளகும் ஒரு ஒன்று உப்பும் போடுவோம். உப்பு போட்டு ஒரே பக்கம் தான் வேக வைப்போம். அப்படியே எடுத்து சாப்பிட்டா அதுதான் ஆஃப் ஆயில்.
டேய், ஆஃப் ஆயிலாம் ஒன்றும் தேவை கிடையாது. பாதி வெந்து பாதி வேவாத இருக்கிறத சாப்பிட்டுட்டா வாந்தி தான் வரும்னு சொல்லிட்டேன். வேணும்னா ஒரு ஆம்லேட் வாங்கிக்கோ. சின்ன பொண்ணு, அவனுக்கு ஒரு ஆம்லேட் போடு.
யோ நெட்டை, அவனுக்கு ஒரு ஆம்லேட் பொடியா.
ஏக்கோ வெறும் பரோட்டா போட்டு ரெண்டு வச்சுட்டு போயிட்டா எப்படிக்கா? சால்னா கொண்டா, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ஏண்டி மூதேவி, ஒரு வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டா, சால்னா ஊத்த என்ன உங்க அப்பா வருவார், போய் ஊத்திட்டு வா போ.
யோ நெட்டை, உனக்கு ரொம்ப கொழுப்பேறுதுயா, உன்னை ஒரு நாள் இருக்குது இரு. டேய் தம்பி, இந்தாடா சால்னா போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊத்து சின்ன பண்ணக்கா.
இந்தா இது போதுமா?
என்னக்கா புசுக்கு புசுக்குன்னு ஊத்துறீங்க? நல்லா எடுத்து ஊத்துங்க.
டேய் மாணிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் நான் ஊத்துனேன்னா சட்டியோட தான் எடுத்து தலையில கவுக்கணும். ம், வாங்குறது ரெண்டு பரோட்டா, ஆனா ஊத்துறது ஒரு சட்டி சால்னா கேக்குற நீ.
வரத்தே அந்த சால்னாவுக்கு தானே வரும்.
இந்தாடா மொத்தத்தையும் நீயே வச்சுக்கி, உனக்கு எவ்வளவு தர வேணுமோ ஊத்திக்கின்னு மீதியை வை.
டேய் மாணிக்கம், சால்னாவை கொஞ்சமா ஊற்றி சாப்பிடு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் காரம் எப்படி இதுன்னு பார்த்து நிறைய ஊற்றி சாப்பிடுவேன்.
எம்மா நீ வாயை முடிக்கின்னு கடை, சால்னாலாம் நான் நிறைய ஊத்தி சாப்பிடுவேன்.
ஏண்டா வீட்டில் கொஞ்சம் காரம் வச்சேன்னா கையாம்புயா கையாம்புயான்னு கத்தி கிடப்ப. இந்த சால்னாவுக்கு போய் நாக்க தொங்க போட்டுட்டு போறேடா.
சீ எம்மா அசிங்கப்பட்ட யாருமே வேணாம், நீயே போதும்.
என்னடா தம்பி பரோட்டா எப்படி இருக்குது? நல்லா ருசிச்சு சாப்பிடுற போல.
ம் பரோட்டா சூப்பரா இருக்குது. சால்னாவை உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
அப்படியாடா சோழ சொல்ற? அதான் சின்ன பொண்ணுடைய கை பக்குவம். சின்ன பொண்ணு கடையில வாங்கி துண்ண துண்ண நாக்கு கொண்டா கொண்டான்னு கேட்கும். அதான் இந்த சின்ன பொண்ணுடைய கை பக்குவமே.
ஏய் சின்னு, ஏன்டி பொய் சொல்ற? வாயை திறந்தாலே அப்படி போய் நீ தானடி சால்னால நீ தண்ணியை கொண்டு ஊத்துன.
யோ நெட்ட, வாயை வச்சுக்கின்னு சும்மாரியா? நீ எதனா வாயை விட்டு ஒளறி தள்ளன இன்னைக்கு நைட் நம்மளுக்கு சோறே கிடையாது சொல்லிட்டேன்.
எதனா பண்ணிட்டு போ, உன்னை திருத்த ஆளே கிடையாது.
யோ நெட்ட, நீ வாயை முடிக்கணும் உன் வேலையை செய்ய, நான் பாத்துக்கிறேன் எல்லாம்.
டேய் மாணிக்கம், உண்மையாட சொல்ற, சின்ன பொண்ணு கடையில புரோட்டா நல்லாவா இருக்குது?
ஏம்மா சத்தியமா சொல்றேன், சின்ன பண்ணக்கா கடையில பரோட்டா சூப்பரா இருக்குது.
சரி, இவன் வேற நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டான், நாமளும் ஒரு பார்சல் வாங்கி போய் சாப்பிடுவோம். ஏடி சின்ன பொண்ணு, எனக்கும் ஒரு பரோட்டா பார்சல் கொடு.
என்னடி வசந்தி, பரோட்டா நல்லாவே இல்லைன்னு சொன்னேன், இப்ப என்னடா நீயும் ஒரு பார்சல் கேக்குற?
நான் எங்கிடி சாட்டா பார்த்தேன், என் மொமன் சொன்னா, அதுக்காக தான் நானும் ஒரு பார்சல் வாங்கி சாப்பிடலாம்னு கேட்டேன்.
டேய் தம்பி, உண்மையாவா சொல்றேன், இந்த கடை சால்னா அம்மா ருசியாவா இருக்குது?
ஆமா அங்கிள் சூப்பரா இருக்குது. சின்ன பண்ணக்கா டெய்லி இந்த கடை போடுங்க, அப்பதான் நான் டெய்லி வந்து சாப்பிட முடியும்.
யோ நெட்ட, அவனே நல்லா இருக்குதுன்னு சொல்றான், நீ ஏன் கேட்டு கெடுக்கிற?
உன் சால்னாவை பத்தி எனக்கு தெரியாது, அதான் கேட்டேன்.
தெரியட்டும், நீ மூடிக்கின்னு வேலையை செய்யி.
ம் குந்தாணி.
வசந்தி, இந்தா உனக்கு ஒரு பார்சலு.
சரி, எம்புட்டுட்டி ஆச்சு மொத்தம்?
ம், ரெண்டு பரோட்டா இருபது ரூபா, ஒரு ஆம்லேட்டு பதினஞ்சு ரூபாய், இன்னொரு ரெண்டு பரோட்டா இருபது ரூபாய், முப்பத்தஞ்சு பிளஸ் இருபது ரெண்டு சேர்த்தா ஐம்பத்தஞ்சு ரூபா ஆச்சு மொத்தம்.
ஏடி சின்ன பொண்ணு, ஐம்பத்தஞ்சு ரூபா ஆச்சு, கொஞ்சோண்டு குறைச்சிக்க கூடாதா?
வசந்தி, நான் யாருக்காகவும் குறைச்சதில்லை, உனக்காக மட்டும் நான் குறைக்கிறேன். ஊ ஊ ஊ. என்னடி இந்த குறைச்சது போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் குறைக்கவா?
ஆ, இந்த குறையே போதும், நல்லாவே குறைச்சிட்டேன்.
சீ, சரியான பைத்தியம்டி நீ, எப்படியெல்லாம் ஏமாத்தி புடுங்குற பாரு.
யோ வாய முடியா, தரவங்களை கூட தராத அளவுக்கு பண்ணிடு போல.
சரி இந்தாடி சின்ன பொண்ணு பானா, ஒரு அஞ்சு ரூபா குறைச்சிக்க கூடாதா?
என்ன வசதி இன்னும் குறைக்கவா?
ஐயோ எம்மா தாயே, நீ குறைச்சதே போதும், நாங்கள் வாரேன். டேய் வாடா போவோம்.
யோ நட்ட, என்னையா வாயை பொழந்துட்டு கிடக்க? இந்தா இந்த பணத்தை வாங்கி வை. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. பரோட்டா பரோட்டா பரோட்டா, சிக்கன் பரோட்டா, சில்லி பரோட்டா, முட்டை பரோட்டா, சாதா பரோட்டா, வாழையில பரோட்டான்னு வெரைட்டி வெரைட்டியான பரோட்டா வந்து சாப்பிட்டு போங்க.
என்ன சின்ன பொண்ணு பரோட்டா கடை போட்டிருக்கியா?
ஆமா சரோஜாக்கா, பரோட்டா கடை தான் போட்டிருக்கேன். வாங்க ஒன்று பத்து சாப்பிட்டு போங்க.
என்னடி சின்ன பொண்ணு பரோட்டா மாவாலாம் எங்க இருந்து திருடியாந்த?
ஆ அப்படி கேளு சரோஜாக்கா, கரெக்டா பேட்ட பத்தியா?
என்ன சரோஜாக்கா வந்தவொடனே வம்பு இழுக்கிறீங்க? யாரை பார்த்து திருடியாந்தன்றீங்க?
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இதுக்கு போய் கோச்சிக்கிறியே.
ஓ விளையாட்டுக்கா, நான் கூட உண்மை தெரிஞ்சிருச்சேன்னு பயந்துட்டேன்.
சரி என்ன நீங்க என்ன சின்ன பொண்ணு கடையில வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களா?
சரோஜக்கா, அவர் ஒண்ணு புதுசா வேலைக்கு சேர்ந்து இல்ல, அதான் என் நெட்ட மாமா.
ஏண்டி கோண மாட்ட, வந்திருக்கிறவங்க என்ன அசிங்கப்படுத்துறாங்க, நீ என்ன வாயை இழிச்சுன்னு கிடக்க? இன்னொரு உத மூஞ்சில கொடுத்த மூஞ்சி முதுகு பக்கம் திரும்பிக்கும்.
அட கடவுளே, என்ன ரெண்டு இப்படி குத்தி மாஞ்சிக்குதுங்க.
ஏமா உனக்கு என்ன வேணும் சீக்கிரம் கேட்டு வாங்கிட்டு போ.
சரி நம்மளுக்கு ஏன் வம்பு, ஒரு பார்சல் பரோட்டா நாம வாங்கிக்கின்னு போவோம், வெட்டிக்கின்னு மாஞ்சிக்குவாங்க போலியே.
என்ன சரோஜக்கா, வந்த வேலை முடிஞ்சது இல்ல, சொல்லுங்க வேணுமா வேணாமா?
சின்ன பொண்ணு ஒரு பார்சல் முட்டை பரோட்டா குடுடி, நான் போறேன்.
இந்தா நீ கேட்ட முட்டை பரோட்டா நாற்பது ரூபாய் காசை கொண்டா.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற, ஒரு முட்டை பரோட்டா நாற்பது ரூபாயா?
ஆ ஒன்று நாற்பது ரூபாய் இல்லை, ஒன்று இருபது ரூபாய். பணத்தை எடுத்து வை, பரோட்டாவை புடி. எப்பா வில்லுங்கத்தை பக்கத்திலே வச்சிருக்கக்கூடாது. இவளுக்கு எப்படியாவது கொடுத்து இந்த இடத்த விட்டு கிளப்பணும், இல்லைன்னா என்னால் வாங்கி போட முடியாதுடா சாமி.
சரி போட்டுட்ட, சரி கொண்டா. சரி சின்ன பொண்ணு நான் வாரேன்.
கிளம்புடி அம்மா தாயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சின்ன பொண்ணு ட்வீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஷேர் பட்டனையும் அமுத்தி விட்டுருங்க.
இப்போ நம்ம புதுசாக வர சப்ஸ்கிரைபர் ஊர் நேம் எல்லாம் சொல்லிடலாம்.
ஹாய் சுகந்த், ஹாய் நிதர்ஷினி, காரைக்கால்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் காமேஷ், சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் பெர்லின், திருநெல்வேலியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் ரபியா, திருப்பூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி வீடியோவில் உங்க பேரும் ஊரும் வரணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஊரையும் பேரையும் சேர்த்து டைப் பண்ணிடுங்க. யார் யாருக்கு ஹாப்பி பர்த்டே இருந்துச்சுன்னா அவங்க பேரையும் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.